பன்னெண்டாவது வகுப்பு பொது தேர்வுக்கு தயாராகிட்டீங்களா? சில காரியங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். காலையில் சாப்பிடாம போகக்கூடாது. உங்களுக்கு உரிய சீருடையில் நீங்கள் சரியாக போகணும். நல்ல உடுப்பு உடுத்திட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு உறுதி இருக்கும். அதனால காலை கடன்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சரியான நேரத்தில் நீங்கள் உங்கள் தேர்வு மையத்துக்கு போயிருங்க. போன உடனே நீங்கள் உங்கள் வினாத்தாளை வாங்கினோடனே முதல் எண்ணம் என்ன தெரியுமா வரும்? ஐயையோ, இதில் எதுவுமே எனக்கு தெரியாதேன்னு. உடனே பயந்துடாதீங்க. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா எழுத ஆரம்பிங்க. எல்லா வினாக்களையும் தெளிவாக படிச்சுட்டு அப்புறமா விடையளிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் அதுக்குரிய அறிவுரைகளை சரியாக படித்து அதன்படி நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு விடை எழுதும் போதும் சரியான வினா என்ன எழுதியிருக்கீங்களா அப்படின்றத மட்டும் உறுதி செஞ்சிருங்க. உங்களுக்கு வினாத்தாள் கொடுத்த உடனே உங்கள் பேரையோ இல்லைனா ஏதாவது ஒரு குறிப்பையோ நீங்கள் உங்கள் வினாத்தாளில் எழுதிடாதீங்க. எல்லா விடையுமே நீங்கள் எழுதும் போது சரியான வரிசைப்படி, அதாவது வினாத்தாளில் இருக்கிற வரிசையின்படி நீங்கள் எழுதுனீங்கன்னா நல்லது. மாறி மாறி எழுதும் போது சில நேரம் குழப்பம் உண்டாகும். நீங்க எழுதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வினாக்கு விடை தெரியல, அப்ப என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இடத்த நீங்க உங்க விடைத்தாளில் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு கோடு போட்டுட்டு நீங்க மற்ற விடைகளை எழுதிட்டே இருக்கணும். திடீர்னு உங்களுக்கு ஞாபகம் வரும், அப்ப நீங்க இந்த இடத்த நீங்க நிறைவு செய்திடலாம். ஒருவேளை கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஞாபகமே வரல, அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த இடத்த நீங்க ஒரு பென்சில் வச்சு இல்லைன்னா பேனா வச்சு நீங்க அடிச்சிடணும். அப்படியே காலியா விட்டுறக்கூடாது. சாய்ஸ் பகுதியில, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை மட்டும் எழுத வேண்டிய இடத்துல எல்லா விடையும் தெரிஞ்சது அப்படின்னா எல்லாத்தையும் எழுதி வைக்க கூடாது. அதுல எத்தனை நீங்க எழுதணுமோ அதை மட்டும்தான் நீங்க எழுதணும். நீங்க உங்க விடைத்தாளை கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா வரிசை எண்ணும் சரியா எழுதியிருக்கீங்களா அப்படின்றத நீங்க ஒரு நேரம் பார்த்துட்டு தான் நீங்க கொடுக்கணும். ஒவ்வொரு பகுதிக்கும் இவ்வளோ நேரம் தான் செலவு பண்ணணும் அப்படின்றத முன்னாடியே நீங்க நிர்ணயிச்சுட்டு அதன்படி நீங்க எழுதுனீங்கன்னா நேரம் விரயமாகாது. நீங்க எழுதிட்டே இருக்கும்போது ஒரு தவறு வருது, எழுத்து பிழை வருது அப்படின்னா அதை உட்காந்து அழிச்சுக்கிட்டு இல்லைன்னா மேலே போட்டு எதையாவது போட்டு தேய்ச்சிட்டு இருக்காதீங்க. ஒரே ஒரு கோடு போட்டு அதை அடிச்சுட்டு தொடர்ந்து எழுத ஆரம்பிங்க. அதுல நீங்க நேரத்தை அதிகமா செலவு செய்ய தேவையில்லை. ஒருவேளை ஒயிட்னரோ பெலிக்கானோ நீங்க பயன்படுத்தலாம்னு யோசிச்சீங்கன்னா அதை நீங்க பயன்படுத்தாதீங்க, உங்களுக்கு நேரம் தான் வீணாகும். கடைசியில நீங்க முடிக்கும் போது சில பக்கங்கள் எழுதாமலே இருக்கும். அந்த பக்கங்களை நீங்க கோடிட்டு அடிச்சிடணும். அடிச்சுட்டு இந்த பக்கம் என்னால் அடிக்கப்பட்டது இல்லைன்னா This page has been stricken out by me அப்படின்னு எழுதி அந்த விடைத்தாளை நீங்க கொடுத்துடலாம். விடைத்தாள்லையும் சரி வினாத்தாள்லையும் சரி உங்க சுய விவரம் எதையுமே நீங்க எழுதக்கூடாது. போய் உட்கார்ந்த உடனே உங்க நண்பர்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு சுத்தி சுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. போய் உட்கார்ந்து உங்க வேலையை மட்டும் பாருங்க, தெரிஞ்சதை எழுதுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஒரு தேர்வு எழுதி முடிச்ச உடனே முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, அந்த தேர்வுல எழுதி முடிச்சதை மறந்துட்டு அடுத்த தேர்வுக்கு தயாராக ஆரம்பிச்சிருங்க. ஐயோ இந்த தப்பு பண்ணிட்டோமே அந்த தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசிச்சுட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. பரீட்சை எழுதுறதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்க எடுத்துட்டு போயிருங்க. பரீட்சையை நீங்க நீல நிறம் இல்லைன்னா கருப்பு நிற பேனா வச்சுதான் எழுதணும். ஒரு நிறத்துல எழுத ஆரம்பிச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் அதே நிறத்துல எழுதுங்க, இடையில மாத்தாதீங்க. ஒரு விடைய எழுதி முடிச்ச பிறகு ஒரு கோடை போடுங்க. கோடை சும்மா கையால கண்ணா பின்னான்னு போடாம ஒரு ஸ்கேலை பயன்படுத்தி அழகா போடுங்க. படங்கள் வரைய வேண்டிய இடத்துல பென்சிலை வச்சு படங்கள் வரைஞ்சு சரியா நேரா கோடு வரைஞ்சு அதோடைய பெயர்களை குறிப்பிடுங்க. தேர்வு எழுதுற நேரத்துல திடீர்னு உங்களுக்கு ஏதாவது உடல் சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா அதை உள்ள இருக்கிற ஆசிரியர்கிட்ட சொல்றதுக்கு தயங்காதீங்க.